ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே பழனியில் இருந்து உன் அப்பா நான் உன்னிடம் சில முக்கியமான விஷயங்களை பேசவே வந்துள்ளேன் தங்கமே ஒரு நிமிடம் நான் சொல்வதை கேள் தங்கமே என்னை புறக்கணிக்காதே ஏன் எப்பொழுதும் கவலையும் கண்ணீருமாகவே இருக்கின்றாய் உனக்கு நான் எந்த ஒரு நன்மையையும் செய்யவில்லை என்று நினைக்கின்றாயா தங்கமே காற்றை நீ எஞ்சிக்காவது இது இப்படிதான் இருக்கும் என்று நதியில் கடலில் பார்த்துள்ளாய் ஆகாயத்தில் நீ பார்த்துள்ளாயா நெருப்பு பக்கத்தில் போனால் சுட்டுவிடும் அது ஜோதியாய் உருவெடுக்கும் பொழுது அதை தொட்டு பார்த்துள்ளாயா ஆகாயத்தில் பறந்து செல்லலாம் ஆனால் நீ மிதத்து சென்று பார்த்துள்ளாயா தண்ணீரில் மேல் நடந்துள்ளாயா என்னப்பா இது மேலே நீங்கள் கூறியது நடக்கவே சாத்தியம் இல்லாதது அதை பார்த்துள்ளீர்களா செய்துள்ளீர்களா என்று கேட்கிறீர்களே என்று தானே யோசிக்கின்றாய் என் அன்பு தங்கமே ஒரு விஷயம் நடக்கும் நடக்காது என்ற முடிவை மனிதன் எப்படி எடுக்க முடியும் முதலில் ஒரு முடிவு என்பது மனிதன் கையில் இருப்பதில்லை உன் அப்பா நான் நிர்ணயித்து விட்டேன் என்ன எவ்வாறு எப்பொழுது எங்கு எப்படி எதனால் என எல்லா வகையிலும் என்னுடைய லீலைகளை நான் ஆரம்பித்து விடுவேன் அதில் முதலில் உன் போக்கை கவனிப்பேன் நாம் எதற்கு ஒற்று வருவோம் எதற்கு ஒற்று வர மாட்டோம் என்று உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும் நீ காட்சை கண்ணால் காணலாம்

அதனால் உன் வாழ்க்கையை இனிமையாக சந்தோஷத்துடன் மன நிறைவான நிம்மதியுடன் உன் அப்பா நான் உனக்கு அமைத்து தருவேன் என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற எண்ணில் பாடிக்கொண்டு என் தேகத்தில் என் குருதியில் பிறந்த என் பிள்ளை நீ உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் செய்ய போகின்றேன் உன்னை விட்டு நான் ஒரு நொடி கூட விலகுவது இல்லை தங்கமே உன்னையும் விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இருதயத்தின் கருவறையில் உன்னை சுமந்து காத்து அரவணைப்பேன் உன்னுடைய மனம் குளிர போகின்றது தங்கமே என் ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதி விரைவில் கிடைக்க போகின்றது அன்றைக்கு நீ அழுவாய் நான் கேட்டது எல்லாம் தந்துவிட்டாயே அப்பா என்ற மகிழ்ச்சியில் ஓ முருகா வெற்றிவேல் முருகா